இன்னைக்கு நம்ம Thirai Vimarsanam நிகழ்ச்சியில கலா பிலிம்ஸோட தயாரிப்புல எழில் பெரியவேடியோட டைரக்ஷன்ல ஹரிசங்கர் சங்கீதா கல்யாணோட நடிப்புல வெளியாயிருக்கக்கூடிய பராரிங்கிற படத்தோட விமர்சனத்தையும் கதையையும் பார்க்கலாம். தமிழ் சினிமால சாதி சண்டைய மையமா வச்சு படம் எடுத்தா கவனத்தை ஈர்த்தரலாம் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. சாரி சாரி பல பேர் நினைக்கிறாங்க. அப்படியான ஒரு படமாத்தான் இந்த படமும் எடுக்கப்பட்டிருக்கோ அப்படிங்கிற டவுட்டு படம் ஆரம்பமான கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு வந்துருது. கடந்த சில வருஷங்கள்ல மட்டும் இப்படியான படங்கள் வந்து மக்கள்கிட்ட ஜாதிய வேறுபாட்டு வன்மத்தை தூண்டி விடுதா அப்படிங்கிற அச்சமும் பயமும் நமக்கு ஏற்படுது. இந்த படத்துல அந்த சாதிய வன்மத்தை தேவையான அளவுல காட்டிட்டு அப்படியே இன வன்மத்தை நோக்கி நகர்த்தி கடைசியில அட்வைஸ் பண்ணி முடிக்கிறாங்க. காட்ட வேண்டியதையெல்லாம் காட்டிட்டு கடைசியில அறிவுரைங்கிற பேர்ல சில கருத்துக்களை சொல்லிட்டு நல்ல படம்னு பேர் எடுக்க நினைச்சிருக்காரு இயக்குனர் எழில் பெரியவேடி. இந்த படத்தோட கதை என்னன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல நடக்கக்கூடியதா அமையுது இந்த கதை. அங்க வீரத்தமிழர்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஆதிக்க ஜாதி மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் ஊரோட ரெண்டு பக்கங்கள்ல வசிக்கிறாங்க. இந்த ரெண்டு வகைப்பட்ட மக்களும் ஒரே குலதெய்வத்தை கும்பிட்டாலும் அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த ஹரிசங்கர் மேல ஆதிக்க சாதியை சேர்ந்த சங்கீதாவிற்கு காதல் வருது. ஆனா ஹரி அந்த காதலை ஏற்கல. ரெண்டு சாதி மக்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய நிரந்தர மோதல் தான் அதுக்கு காரணம். வருஷத்துல மூணு மாசங்கள் பெங்களூர் போய் ஜூஸ் ஃபேக்டரியில கூலி வேலை செய்ய அந்த கிராமத்தை சேர்ந்த பல பேர் போவாங்க. அப்படி ஹரிசங்கர், சங்கீதா உள்ளிட்ட ரெண்டு ஜாதிக்காரங்க பல பேர் போறாங்க. அங்க கன்னட அமைப்பு சேர்ந்த புகழ் மகேந்திரனுக்கும் சங்கீதாவுக்கும் சண்டை ஏற்படுது. புகழை அடிச்சிடுறாரு சங்கீதா. இதனால ஆத்திரமடையக்கூடிய தமிழகத்திலிருந்து வந்த கூலி தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடாதுன்னு எதிர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறதான் படத்தோட மீதி கதை. இப்போ இந்த படத்தோட விமர்சனத்தை பத்தி பார்க்கலாம். படத்துல பாராட்ட வேண்டிய விஷயம்னு சொன்னா திருவண்ணாமலை கிராமம் சம்பந்தப்பட்ட காட்சிகள், அந்த கதைக்களம், கதாபாத்திரம், ஊர் மக்கள்னு எல்லாத்தையும் நேர்ல பாக்குறது மாதிரி ஒரு பதிவா கொடுத்திருக்காங்க. அது போல பெங்களூர்ல ஜூஸ் ஃபேக்டரி சம்பந்தப்பட்ட காட்சிகளும் அமைஞ்சிருக்கு. ஆனா அந்த உருவாக்கம் மட்டும் படத்துக்கு போதாது. ஒடுக்கப்பட்ட ஜாதி இளைஞனா ஹரிசங்கர் நடிச்சிருக்காரு. தங்கள் சாதி மக்கள் மீது ஆதிக்க சாதி மக்கள் வெறுப்பை காட்டுறதை பார்த்து தேவையான நேரத்துல எதிர்க்கிறாரு. மற்ற நேரங்கள்ல ஒதுங்கி போயிடுறாரு. குறிப்பா எதிர் சாதியை சேர்ந்த சங்கீதா தன்னை நெருங்க வர்றப்பவெல்லாம் அதை தவிர்த்துட்டு விலகி போறாரு. சங்கீதா கல்யாண் அந்த கிராமத்து பெண்ணாவே மாறி இருக்கிறாங்க. அவங்க எப்படி ஆடை அணிவாங்க, எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி பேசுவாங்க, பார்ப்பாங்க அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்காரு. நேர்ல பார்த்த போது அவரா இவர்னு ஆச்சரியப்பட வச்சிருக்காரு. முயற்சி செஞ்சா தமிழ் சினிமால இவர் ஒரு ரவுண்டு வர்றக்கும் வாய்ப்பு இருக்கு. படத்துல காட்டப்படக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டம் ராஜபாளையம் கிராமத்தோட சந்து பொந்துகள், வயல் வரப்பு, காடு மேடு என எல்லாத்துலயும் கதாபாத்திரங்களோடையே சேர்ந்து ஓடி ஆடி நடந்து பயணிச்சிருக்குது ஸ்ரீதரோட கேமரா. ஷான் ரோல்டனோட பின்னணி இசையும் சில பாடல்களும் ரசிக்கத்தக்க விதத்துல இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ்ல காட்டப்படக்கூடிய கொடூரமான துன்புறுத்தல்களை பார்க்கவே முடியல. தமிழ் சினிமால இதுவரை காட்டாத அளவுக்கு கொடுமைகளை காட்டணும்னு நினைச்சிருக்காரு டைரக்டர். அது ஒரு கட்டத்துல ரசிக்கும் விதத்துல இருந்து எல்லை மீறி போகும் அப்படிங்கிறத அவர் யோசித்து பார்க்கலன்னு தெரியுது. ஆரம்பத்துல ஜாதி மோதல்கள், அப்புறம் தமிழர் கன்னடர் மோதல்னு காட்டிட்டு கடைசியில ஆறுதல் சொல்றோம் பேர்வழி அப்படின்னு ஒற்றுமையை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஒருத்தர் அடி அடின்னு அடிச்சு விட்டு கடைசியில அடிச்சவரே அதுக்கு மருந்து போடுற மாதிரி இருக்குது இது. மொத்தத்துல பராரி கதை என்னன்னு சொன்னா பரிதவிப்புன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திகேயன்.